நில். ஓய்வு நில். நேர் நில். Leaders report.
First standard A present sir. Second standard A present sir. Second standard B present sir. Third A present sir. Third B present sir. Fourth A present sir. Fourth B present sir. Fifth A present sir. Fifth B present sir.
தமிழ்த்தாய் வாழ்த்து. மாமன்ற உறுப்பினர் ஐயா அவர்களை அன்புடன் கொடியேற்ற அழைக்கிறோம். கொடிக்கு வணக்கம் செலுத்துவோம். கொடிப்பாடல். உறுதிமொழி.
என் தாய்நாடு இந்தியா. இந்தியர்கள் அனைவரும் என்னுடன் பிறந்தவர்கள். என் தாய் திருநாட்டை நான் உளமாக நேசிக்கிறேன். வளம் வேட்பார் நிறைந்த அதை மனமிட எண்ணி திருமுதல் அடைகிறேன். அன்னதன் புகழைக்கேற்ப தகுதியுடைய நமுகளாயுரக நான் என்று முயல்வேன். அன்புடன் நின்ற அன்னை, ஆயோ தந்தை, ஆசிரியர் பெருமை, ஆன்றோர் முதியோர் அனைவரையும் என் அன்னை தொண்டு நடத்துவேன். என் நாட்டிற்கும் என் நாட்டு மக்களுக்கும் என் மன்னரும் என்று கூறியது. என் நாட்டோர் வாழ்வே நல வளமே போற்றுதலும் இன்பம் என்று நான் உளம் கூறுகிறேன். என்று நான் உளமாக உறுதி கூறுகிறேன். எல்லோரும் கற்போம், ஒன்றாக நன்றாக கற்போம்.
திருக்குறள். தக்கார் தகவிலை என்பது அவரவர் எச்சத்தாற் காணப்படும். பொருள்: ஒருவன் நடுநிலைமை உடையவர் இல்லாதவர் என்பது அவனுக்குப் பின் நிலைத்திருக்கும் புகழாலும் புகழாலும் பழியாலும் அறியப்படும். பழமொழி.
No pain no gain. உழைப்பில்லாமல் ஊதியம் இல்லை.
தலைமை ஆசிரியர் உரை.
கோடை விடுமுறை முடிந்து பள்ளிக்கு வருகை தந்துள்ள நமது மாணவ செல்வங்களுக்கும் மாணவ பெற்றோர்களுக்கும் இனிய காலை வணக்கம். இன்று முதல் நாளில் நமது பள்ளிக்கு வருகை தந்துள்ள மாமன்ற உறுப்பினர் ஐயா அவர்களையும் திருவெறும்பூர் வட்டார கல்வி அலுவலர் ஐயா அவர்களையும் பள்ளியின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். முதல் முதற்கட்டமாக நமது மாமன்ற உறுப்பினர் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போட்டுகிறார். நமது வட்டார கல்வி அலுவலர் ஐயா அவர்களுக்கு நமது மாமன்ற உறுப்பினர் அவர்கள் பொன்னாடை போட்டுவார்.
மாமன்ற உறுப்பினர் ஐயா அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்கள்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். புதிய கல்வியாண்டு மாணவர்கள் மகிழ்ச்சியோடு பள்ளிக்கு வருகை புரிந்துள்ளார்கள். மாணவர்கள் எண்ணிக்கை இணையாக பெற்றோர்கள் வந்திருக்கீங்க. எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். குழந்தைகள் மேல பெற்றோர்களுக்கு உள்ள அக்கறை தான் எதிர்காலத்தில் அவங்களை சிறந்தவர்களாக மாற்றும். நீங்கள் இவ்வளோ பெற்றோர்கள் இன்னைக்கு இவ்வளோ நமக்கு நிறைய வேலை இருக்கும், இருந்தாலும் முதல் நாள் பள்ளிக்கூடத்துக்கு குழந்தை போகிறான் அப்படின்னு கூட வந்து வந்திருக்கீங்க. நிறைய பெற்றோர்கள் வந்து காலை உணவு சாப்பிட்டு பார்த்து நல்லா இருக்கா என்னன்னு பார்த்து சொன்னீங்க. எல்லாருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நம் குழந்தைகளுடைய கல்வி தான் எதிர்காலத்தை தீர்மானிக்கும். நல்லா படிக்க வைங்க. அரசு அவன் என்ன படிக்கிறானோ அது வரைக்கும் இலவசம் படிக்கலாம். அது ஒரே ஒரு கண்டிஷன், அவன் அரசு ஸ்கூல்ல படிக்கணும், அவ்வளவுதான். அவன் அரசு பள்ளியில் படிச்சான்னா பன்னிரெண்டாவது ஆகட்டும், கல்லூரி ஆகட்டும், மருத்துவம் ஆகட்டும், பொறியியல் ஆகட்டும், என்னவா இருந்தாலும் அரசு இலவசமாக படிக்க வைக்கும். அதுக்கு நீங்க தொடர்ந்து படிக்க வைங்க. இப்போ நீங்க சின்ன வயசுல மெட்ரிக் சிபிஎஸ்சியில் படிச்சு சேர்த்துருவீங்க. அப்புறம் மேலே போகும்போது என்ன ஆகும், இந்த சலுகைகள்லாம் அந்த குழந்தைங்க பெற முடியாமல் போயிடும். இங்கே உங்களுக்கு என்ன வசதிகள் தேவையோ அதை நாங்கள் செஞ்சு தர தயாராக இருக்கின்றோம். மாமன்ற உறுப்பினர் இங்கே கூடவே இருக்காரு. இப்போ தலைமை ஆசிரியர் இப்போ பாருங்க, ஒரு ரெண்டு இருக்காங்க, சிசிடிவி கேமரா வச்சிருக்காங்க. இதெல்லாம் அரசு பள்ளியில் ஒரு காலத்துல கனவு. இப்போ வந்து நாங்கள் நெட் கனெக்ஷன் கொடுத்துருக்கோம், ஸ்மார்ட் போர்டு கொடுத்துருக்கோம் அரசாங்கத்தில். அதனால பள்ளியில வந்து ஆர்வம் என்ன ஒரு பள்ளிக்கு தேவையோ அத்தனையும் இருக்கிறது. உங்கள் குழந்தைகள் பாதுகாப்பாகவும் சுகாதாரமாகவும் காலையில நீங்க கிளப்பி விட்டா போதும், நீங்க சமைக்க வேண்டிய ஒரு டென்ஷன் கிடையாது. காலை உணவு செஞ்சு தரது எவ்வளவு ஒரு சிரமமான காரியம் உங்களுக்கு தெரியும். அதையெல்லாம் இந்த அரசு யோசித்து தான் செஞ்சிருக்கோம். காலைல குழந்தையை கிளப்பி எட்டு மணிக்கு அனுப்பி விடுங்க. சாப்பாடு எட்டு மணிக்கு இதை தயாரா இருக்கும். பிள்ளை சாப்பிட்டு அவன் அவன் படிப்பை தொடர்ந்து பார்க்கட்டும். உங்க எல்லாருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். மாணவ செல்வங்கள் நன்றாக படித்து இந்த பகுதிக்கும் நம்முடைய மாவட்டத்திற்கும் நம்முடைய மாநிலத்திற்கும் இந்த நாட்டிற்கும் பெருமை சேர்க்க வேண்டும். எல்லாரும் வாழ்வில் ஒரு நாள் உயர்ந்து நிற்கின்ற பொழுது இந்த பள்ளியினுடைய இந்த நாள் உங்கள் நினைவிலே நிற்க வேண்டும். எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த மாதிரி முதல் வகுப்பு சேர்க்க வந்திருக்கின்ற குழந்தைகளை எல்லாம் தனியாக அவர்களை அவர்கள் பெற்றோர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். நன்றி.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நலத்துறை ஆதி திராவிட நலத்துறை பள்ளியில் முதல் முதலாக பெருமையாக இருக்கு எங்களுக்கு. அதாவது இவ்வளவு மாணவ செல்வங்களை பார்த்தது எங்களுக்கு பெருமை. கிட்டத்தட்ட ஐந்து ஆறு ஒன்றியத்தில் நாங்கள் வேலை பார்த்துருக்கோம். கவர்மெண்ட் ஏடிடபிள்யூ ஸ்கூலில் இரநூறு மாணவர்கள் பெற்றோர்கள் வந்திருக்கீங்க பாருங்க, அவருக்கும் பாராட்டுகள். எங்கேயும் இந்த மாதிரி பெற்றோர்கள் நான் பார்த்ததில்லை. ஐந்து ஒன்றியங்களையும் பார்த்துட்டோம். முதல் நாள் பள்ளிக்கு வருகின்ற போது ஒரு சில இடத்துல வருவாங்க, ஆனால் இவ்வளோ பெற்றோர்கள் வந்திருக்கீங்களே. இந்த கல்வியாண்டில் முதல் தொடக்கத்தில் நம்ம மாணவ செல்வங்கள் சிறப்பாக படிக்க வேண்டும், நம்முடைய குழந்தைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் மா பெற்றோர்களாகி நீங்கள் வந்திருக்கீங்க, உங்களுக்கு பாராட்டுக்கள். ஒரு மாதம் நீங்கள் சந்தோஷமாக உங்கள் மாணவ செல்வங்களை, எங்களுடைய மாணவ செல்வங்களை நீங்கள் வ வச்சிருந்தீங்க.
ஆகா விட்டா போதும் தொந்தரவு, ஸ்கூல் எப்படா திறக்கும் அப்படின்னு நினைக்காம சிரிக்கிறாங்க அவங்கெல்லாம். இங்கதான் சந்தோஷம். இந்த குழந்தைகளை பார்க்கின்ற பொழுது எங்களுடைய ஆசிரியர்களுக்கு சந்தோஷம். ஆக திறம்பட இந்த இருபத்தஞ்சு இருபத்தாறாம் கல்வியாண்டில் திறம்பட ஆசிரியர்கள் கற்றுப்பித்து நல்ல மாணவர்களை உருவாக்குவார்கள். காட்டூர் பள்ளியில் இங்கே பார்த்தீங்கன்னா ஆறு டு பன்னெண்டாவது வரைக்கும் இருக்கு. உங்க தலைமை ஆசிரியரும் மாமன்ற உறுப்பினரும் ஒரு கோரிக்கை சொன்னாங்க. நாங்கள் பதவி ஏற்று இந்த ஒன்றியத்துக்கு மாறுதல் வந்து ஒரு பத்து நாள் தான் ஆகுது. எல்கேஜி யூகேஜி பள்ளியோட வகுப்பு ஆரம்பிச்சா சிறப்பாக இருக்கும். நாங்கள் அதற்கான முயற்சியை வெகு சீக்கிரம் நாங்கள் ஏற்படுத்தி உங்கள் பள்ளிக்கு எல்கேஜி யூகேஜி மா மாணவர்கள் படிப்பதற்கும் ஏற்பாடு செய்து தந்துவிடுவோம். நிச்சயம் உறுதி அளிக்கிறோம். எல்கேஜிலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் காட்டூர் பள்ளியில் இருக்குது. எந்த இதுவுமே மாணவர்கள் எங்கேயுமே போக வேண்டிய வேலை இல்லை அப்படின்னு இந்த இதில் நாங்கள் ஏற்படுத்தி கொடுத்துருவோம். நீங்கள் செய்ய வேண்டியது காலையில் சீக்கிரம் கிளப்பி பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறது தான். எங்களுக்கு தாமதமாக வர வேண்டாம். காலையில் தலை சீவி பூச்சூடி வச்சு அனுப்பி விட்ருங்க. இன்னும் கொஞ்சம் வேணா நைட் சாப்பாடும் போட்டு கொடுத்துடலாம். அடுத்தது நடைமுறை வந்துடும், உங்களுக்கு வேலை மிச்சம். ஆக மாணவ செல்வங்கள் சிறப்பாக பயிற்சி பெற்று கல்வி கற்று மேற்பேலும் நல்ல பதவிகள் பெற்று உயர வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த முதலாம் நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறுக்கு பிள்ளைகளை சேர்க்க வந்த தாய்மார்களுக்கும் நண்பர்களுக்கும் மற்றும் நமது வருங்கால அதிகாரிகளுக்கும் மற்றும் இங்கு வந்திருக்கும் எஸ்எம்சி தலைவர், துணை செயலர், செயலர்கள் மற்றும் துணைத் தலைவர்கள், நண்பர்கள் அனைவருக்கும் நமது திருவெறும்பூர் வட்டார அலுவலர் ரெண்டு பேரும் புதுசாக வந்திருக்காங்க. அவங்க பேர் தெரியல, ஏன்னா அவங்களையும் நமது ஸ்கூல் சார்பாகவும் நமது முப்பத்தி எட்டாவது வார்டு சார்பாகவும் வருக வருக என்று வரவேற்கிறேன். மற்றும் இந்த ஸ்கூலில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து இது வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் மாதிரிலாம் கிடையாது. ஆனால் இன்றைக்கி வந்து இந்த ப்ரைவேட்டு ஸ்கூல் மாதிரி தான் இந்த ஸ்கூல் இருக்கு இன்றைக்கி. ஏன்னா இன்றைக்கி வந்து ஃபுல்லாக கேமரா வச்சாச்சு, உள்ள ம பேசிக்கிட்டு இருக்க இந்த அளவுக்கு மைக் செட்டு இதெல்லாம் வச்சுருக்கிறதெல்லாம் பெரிய விஷயம். அதுவும் இல்லாமல் உள்ளே போய் பிள்ளைங்களை பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து நான் வந்த புதுசில் பாயில் பாய் கூட இல்லை, கீழே உட்காந்துருக்கும் பிள்ளைங்க முட்டி வலியோடு உட்காந்துருக்குங்க. இன்றைக்கி அவ்வளவுமே எல்லா பிள்ளையுமே அஞ்சாவது வரைக்குமே, ஒன்றாவதுலேருந்து அஞ்சாவது வரைக்கும் சேர் போட்டு டேபிள் போட்டு தான் உட்காந்துருக்காங்க. இன்றைக்கி எல்லாமே வந்து இன்றைக்கி அதுக்கெல்லாம் ஒத்துழைப்பு வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம எஸ்எம்சி, வேறு யாருமே கிடையாது.
ஏன்னா எஸ்எம்சி ஃபுல்லாகவே இப்போ முதலமைச்சரும் நமது க தொகுதியோட சேர்ந்த கல்வி அமைச்சரும் நமக்கெல்லாம் சே கிடைச்ச பெரிய பொக்கிஷம். நமது தொகுதிக்கு நமக்கு வந்து கிடைச்சது பெரிய விஷயம். நமக்கு வந்து கல்வி அமைச்சர் அவர் வந்து இந்த பிள்ளைங்களுக்குன்னாக்கா வந்து ரொம்ப இது பண்ணுறாரு. ஆனால் எங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு உத்தரவு தான் போட்டாங்க, அந்த ஸ்கூலை எப்படி மாற்றணுமோ மாற்றிக்க, அதுக்கு என்ன என்ன வேணால் செய்யும். ஏன்னா அப்படிங்கும்போது நான் எங்களால் முடிஞ்ச உதவிகள் என்னால் முடிஞ்சதை அந்த எஸ்எம்சியை அவங்க கொடுத்தது. ஏன்னா அவங்களுக்கு மூலியமாக தான் இது எல்லாமே நடக்குது. ஏன்னா வேறு யாரும் கிடையாது, அவங்க தான் ஒவ்வொருத்தங்களா போய் டொனேஷன் கொடுக்குறவங்கள பார்த்து, ஏன்னா ஒரு தவணைக்கு நூறு தவணை அலையிறாங்க, அலைஞ்சு வாங்குறாங்க. வாங்கி இன்னைக்கு நன்கொடையாளர்களுக்கு கூப்பிட்டு இதெல்லாம் வந்து ஒரு மீட்டிங் மாதிரி ஆண்டு விழாவில் எல்லாத்தையும் கூப்பிட தான் போகிறோம். இந்த வருஷம் ஆண்டு விழாவில் இந்த வருஷம் கொடுத்தவங்க, போன வருஷம் கொடுத்தவங்க எல்லா பற்றியுமே கூப்பிடுவோம். கூப்பிட்டு அவங்களுக்கெல்லாம் வந்து கௌரவப்படுத்தணும். அப்படி பண்ணால் தான் அடுத்தவங்க வந்து அதை பார்க்கும்போது கண்டிப்பாக நமக்கு சரி, இந்த ஸ்கூலுக்கு எதாவது செய்வோம். இப்போ வந்து அடுத்தது வந்து எல்கேஜி யூகேஜி கொடுத்துட்டாங்கன்னா, இப்போ புதுசாக வந்திருக்க ரெண்டு பேருமே சார் அதிகாரி ரெண்டு பேரும் வந்து வாங்கி கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு கோடியான கோடி கூ- கூப்பிடுவோம். என்ன ஏன்னா வந்து ரொம்ப நாளாக வந்து நான் வந்ததுலேருந்து மூணு வருஷமாக கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, எஸ்எம்சியும் கேட்குறீங்க, வர பொதுமக்களும் கேட்குறாங்க. என்ன அதனால் வந்து இவங்க ரெண்டு பேரும் முக்கியமான கோரிக்கை நாங்கள் வைக்கிறோம். அதனால் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து இதை வாங்கி கொடுக்கணும். ஏன்னா இது வந்து ஆதித்திராவிட ஸ்கூல். அதனால் வந்து ஒன்றும் பேர் மாற்றலை, உங்கள் பேர் மா கூடிய சீக்கிரம் கவர்மெண்ட் பேர் மாற்றணும். அரசு மேல்நிலைப்பள்ளி, அரசு நடுநிலை தொடக்கப்பள்ளின்னு வந்துடும், சரிங்களா? அதனால் வந்து ஒன்றும் வருத்தப்படாதீங்க. எல்லா பிள்ளைகளுமே படிக்கிற அளவுக்கு எல்லா பிள்ளைகளுக்குமே உங்களுக்கு என்னென்ன சலுகை, ஏன்னா இங்கே படித்து போனாலும் அங்கே கிடைக்கும், அங்கே படிச்சுட்டு போனாலும் பிள்ளைங்க இப்போ பொம்பளை பிள்ளைகளுக்கு அங்கே உண்டு. அதுவும் இல்லாமல் ஏழு புள்ளி அஞ்சில் போனீங்கன்னா காலேஜில் படிக்கிறதுக்கு உங்களுக்கு ஃபீஸு ஒரு ரூபா கிடையாது. அதே மாதிரி உங்களுக்கு தங்குறதுக்கு ஹாஸ்டலுக்கு ஒத்த ரூபா கிடையாது. அதே மாதிரி உங்களுக்கு போக்குவரத்துக்கும் சப்போஸ் உங்கள் வீட்டுக்கு போகணும் வரணும், அதுக்கு தனியாக காசு உங்களுக்கு மாதம் மாதம் அக்கௌண்ட்டில் ஏறும், அதுக்கு நீங்கள் செலவுக்கு வரலாம். ஆனால் வந்து உங்களுக்கு ஒத்த ரூபா வந்து செலவுக்கே வேலை கிடையாது. அந்த பிள்ளைங்க சோப்பு என்ன வாங்குறது கூட காசு கிடையாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து கவர்மெண்ட் இன்னைக்கு வந்து கல்வி அமைச்சர் நம்ம முதலமைச்சர் அவர்களும் ஏன்னா நம்மளுக்கு வந்து என்னென்னலாம் செய்யணுமோ தமிழ்நாட்டில் அத்தனை செய்கிறாங்க. இன்னைக்கு வந்து நீங்கள் இந்தியாவிலேயே வந்து நான் ரெண்டாவது இடத்துல நம்ம வந்திருக்கோம் தமிழ்நாடு. அந்த அளவுக்கு கவர்மெண்ட்டில் வந்து இன்னைக்கு சலுகைகள் எல்லாமே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் தயவு செஞ்சு இன்னமும் வந்து உங்கள் பக்கத்து அக்கா அக்கம் பக்கத்தில் உள்ளவங்கெல்லாம் வந்து சொல்லுங்க. ஏன்னா இங்கே கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்த்தா எல்லாமே இருக்குது.
ஏன்னா நீங்கள் அங்கே போய் வந்து நீங்கள் லிட்டில் ஃப்ளவர்லையோ மற்ற ஸ்கூல்லையோ நீங்கள் எங்கே போய் பார்த்தீங்கன்னாலும் இந்த அளவுக்கு இருக்காது. ஒன்றே ஒன்று, ஏன்னா அங்கேயே வந்து விளையாடுறதுக்கு ஒன்று மைதானம் தான் தவிர வேற ஒன்றும் அங்கேயும் இல்லை. ஏன்னா ஆண்ட முன்னேற்றத்தில் இன்னைக்கு இன்னைக்கு இந்த வருஷத்தில் என்ன பிள்ளைங்க அந்த சறுக்கு விளையாடுறது அதையும் போட்டு விட்டுருவோம். ஏன்னா அந்த ஏன்னா நம்ம இதில் வந்து இங்கே அங்குரான் என்ன அறிவியல் மையம் வந்து இப்போ ஆரம்பிக்க போகிறாங்க. மாநகராட்சியில் அப்ரூவ்டு கொடுத்தாச்சு. இப்போ முப்பதாம் தேதி அப்ரூவ்டு கொடுத்துட்டாங்க. இப்போ அடுத்த மாதத்துக்குள்ளே வேலை ஆரம்பிக்க போகிறாங்க. அந்த வேலை ஆரம்பிச்சுட்டா காம்பவுண்டு போட்டுருவாங்க. இந்த ஸ்கூல் தனியாக போட்டுருவாங்க, அந்த ஸ்கூலுக்கு தனியாக போட்டுருவாங்க, அந்த அங்குரானுக்கு அறிவியல் மையத்துக்கு அதுக்கு தனியாக போட்டுருவாங்க. ஆனால் எனி டைமு பார்த்தீங்கன்னா வாட்ச்மேன் இருப்பாங்க. எனி டைமும் உங்களுக்கு வந்து இங்கே பாதுகாப்பாக இருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பாதுகாப்பாக இருக்கும். ஆனால் இந்த காட்டூரை இந்த ஊரே பெரிய லெவலில் டெவலப்மெண்ட் ஆயிரும். அறிவியல் இதில் வந்து கல்வி இதில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த அறிவியல் மையம் வந்துட்டா நான் வந்து இந்தியாவில் எங்கேயுமே கிடையாது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம தமிழ்நாட்டில் காட்டூரில் ஆரம்பிக்கிறாங்க இந்தியாவிலேயே. ஏன்னா வெளிநாட்டில் எட்டு நாட்டில் வச்சுருக்காங்க. ஆனால் இங்கே வந்து இந்தியாவில் அது காட்டூரில் என்ன தமிழ்நாட்டில் திருச்சியில் கல்வி அமைச்சராக இருக்கிற தொகுதியில் வருது. ஏன்னா வந்து அது சின்னவர் வந்து உதயநிதி வந்து அடிக்கல் நாட்டிட்டு போயிருக்காங்க. இப்போ அடுத்த மாதம் வேலை ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வேலை ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் வந்து இங்கேயே உங்களுக்கு காலேஜ் பிள்ளைங்க பக்கத்தில் இருக்குது, யூடிஸ் காலேஜ் எல்லாமே பக்கத்துலேயே இருக்குது உங்களுக்கு. அதனால் தயவுசெய்து பிள்ளைங்களை கொண்டாந்து பக்கத்தில் இருக்க பிள்ளைங்களை கொண்டாந்து எல்லாத்தையும் சேர்க்க சேர்த்துருங்க. உங்களுக்கு நன்றி, வணக்கம்.
நமது பள்ளிக்கு வருகை தந்துள்ள மாணவர்களை வரவேற்கும் விதமாக மாணவர்களுக்கு பூக்கள் கொடுத்து ஆசிரியர்கள் வரவேற்பார்கள். இந்த ரோஸ் எல்லாத்தையும் கொஞ்சம் கொடுங்க. மாணவர்களுக்கு இனிப்பு மற்றும் கடலை மிட்டாய் அனைத்தையுமே கொடுத்து ஆசிரியர்கள் வரவேற்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இல்லை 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 கலண்டா கலண்டா கொடுங்க, கலண்டா கொடுங்க, அப்புறம் வாங்கி கொடுத்துருவோம். அப்படி நிற்கிட்டு அப்படி நிற்கிட்டு அப்படி நிற்கிட்டு அப்படி நிற்கட்டுமா? நிற்கிட்டு அப்படியே மொத்தமாக போட்டோ எடுத்து நிற்கிறோம்.
ஊருக்குள்ளே அனுப்பிவிடுமாங்க.
அப்படி நிப்பாட்டு, நிற்க
இங்கே அனுப்பிவிடுங்க, நாங்கள் நின்றுக்கிறோம் சார். நின்னுங்க, நீங்கள் வச்சு அனுப்புங்க. நான் சார் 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 தட்டு மட்டும் கொடுங்க சார்.
அப்படி என்னங்க, வாங்க வாங்க வாங்க. அம்மா நீங்கள் கொடுங்க கொடுங்க. இப்போ நிப்பாட்டுங்க, நிற்கிறோம். வாடா வாங்க, இங்கே வாங்க.
இந்த கல்வியாண்டில் முதலாம் வகுப்பில் இதுவரை இருபது மாணவர்கள் சேர்ந்துள்ளார்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். புதிதாக மாணவர்கள் இதுவரை மற்ற வகுப்புகள் அனைத்தையும் சேர்த்து முப்பத்தி எட்டு மாணவர்கள் இதுவரை முப்பத்தி எட்டு மாணவர்கள் சேர்ந்திருக்காங்க. இன்னைக்கு அட்மிஷனுக்கு வந்திருக்காங்க. இன்னைக்கு வந்திருக்க எல்லாரையும் வரவேற்கிறோம்.
எல்லா பிள்ளைங்களும் ஒன்று ஒன்று கொடுத்துருங்கப்பா.
சார் சார்
ஒரு நிமிஷம் வாங்க.
மல்லிகா
இதை தனியா இதை தனியா தனியா எடுக்கிறது. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் அவர் சொல்றாரு. இது இந்த அஞ்சு அம்மா அங்கே தான் மாமா நான்
சார், மல்லிகா வேணுமா? எஸ்எம்சி
பாப்பா இங்கே பாரு பாப்பா.
ஏம்மா?
அங்க பாரு, அவர் சார பாரு.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. எல்லாம் ரெண்டு பேர்த்தையும் பாருங்க.
சார் இங்கே பாரு சார்.
Okay sir.
அப்படியே என்ன பிள்ளைங்க அங்க போங்க, வாய் அப்படியே அங்க போங்க, சார் பின்னாடி போ, கூட்டிட்டு போமாங்க. இதை இதை அனுப்பி இதை பூரா கூட்டிட்டு போமா. அங்க மேலே அங்க ஸ்டேஜ் கூட்டிட்டு போமா, ஸ்டேஜ் கூட்டிட்டு போமா. அதான் அந்த பாப்பா சாக்லேட் வைங்க மாமா. இந்த
ஆ நீங்கள் நான் வீடியோ எடுக்கிறேன்.
போய் எடுத்து சாக்லேட்
என்ன எடுக்கிறீங்க? என்ன ஏங்க எடுக்கிறீங்க?
போங்க. பச்சை அங்கே போய் பாப்பா போங்க, அங்கே போங்க. எல்லா பிள்ளைங்களும் சாக்லேட் கொடுங்க.
அப்படி நீங்க எப்படி நினைக்கிறவாங்க, நான் எப்படி நினைக்கிறேன் வாங்க. நீங்க அப்படியே வாங்க சார்.
அந்த பிள்ளைங்க வா வா, அம்மா இருக்காங்க.
வேற எங்கடா போகணும்?